டிசர்வ் தான்.
எதனால?
நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. எல்லாரோடையும் எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் மோஸ்ட்லி ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. மற்ற எல்லாருமே அவ்வளோவா ஒர்க் பண்ண மாட்டேங்க, தெரியல என்னன்னு தெரியல. பட் வந்து அவங்க ஒவ்வொரு செகண்டும் அதுக்காண்டி ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டேங்க இருந்துச்சு.
சௌந்தர்யா ரன்னரா வந்தாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பட் சவுண்டு வின் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்கள ஸ்மைலுக்காண்டியே வின் பண்ணியிருக்கலாம்.
ஃபைனல்ல வந்து எலிமினேட் ஆன போன கண்டஸ்டன்ட்ல இவங்க ஃபைனல்ல இருந்திருக்கலாம்னு யாரு நினைக்கிறீங்க?
பவித்ரா.
பவித்ரா ஃபைனல்ல இருந்தாங்களே.
இல்ல இல்ல, தர்ஷிகா. அவங்க ஏதோ பாதியில டைவர்ட் ஆன மாட்டிக்கே இருந்துச்சு. பட் நம்ம எல்லாருமே தர்ஷிகா தான் ஃபைனலிஸ்டா வருவோம்னு நினைச்சோம். இன்னொன்று வந்து Deepak சார், அவங்க ஏன் எவிக்ட் ஆனாங்களே தெரில. ஏன்னா அவங்க எல்லாத்துலயுமே கரெக்டா இருந்தாங்க, எந்த ஒரு தப்புமே பண்ணல. மற்ற எல்லாருமே ஏதோ ஒரு இதுல வந்து ஹெட் வெயிட்டா பிஹேவ் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு இது இருந்துச்சு. ஆனா Deepak சார் கிட்ட அந்த எதுவுமே இல்லை. ஏன் அவங்க எவிக்ட் ஆனானே எங்களுக்கு தெரியல.
வரைக்கும்
கண்ணதுல Muthukumaran தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவர் பேச்சு நிறைய நிறைய கருத்து விஷயங்களை நிறைய சொல்லுவார் அவர் பேச்சு பேசும்போது. அதனால எனக்கு Muthukumaran தான் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவர் டைட்டில் வின்னர் வந்ததுலையும் ஒரு திருப்தி தான்.
அவர் கண்டிப்பாக டிசர்வ் தான். ஏன்னா அவர் பேச்சு திறமையால நிறைய வந்தார். ஏன்னா அவர் கேமும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். அவர் விளையாடின விதமும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறமா அவர் கண்டிப்பாக டிசர்வ் தான் டைட்டில் வின்னர்.
சௌந்தர்யோட ரன்னர் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதே தான், அவங்க பெர்ஃபார்மே பண்ணல அவ்வளோவா, கொஞ்சம் கொஞ்சம் தான் விளாண்டாங்க. இருந்தாலும் அவங்க எக்ஸ்பிரஷன் வச்சு வந்துட்டாங்க, ரியாக்ஷனும் நிறைய பண்ணாங்க, எல்லாரையும் கிண்டல் பண்ணுறது அந்த மாதிரி. இருந்தாலும் அவங்க ரன்னராக வந்துட்டாங்க. என்னன்னு தெரில அது என்ன.
எலிமினேட் ஆன கண்டஸ்டன்ட்ல யாரு ஃபைனல்ல இருந்திருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
Deepak இல்லைன்னா Arun இருந்திருக்கலாம்.
எதனால?
ஏன்னா Deepak அவர் ஏஜ் தாண்டி நல்லா விளாட்னாரு. இன்னமும் இந்த இண்டஸ்ட்ரியில இன்னும் நல்லா விளாட்னாரு. Arun ஏன்னா அவர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். ஏன்னா அவர் நடுவில் கொஞ்சம் அவுட் பிரேக் ஆகி வெளியே வரதா இருக்கட்டும், அந்த மாதிரி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். முன்னாடி கம்முன்னு இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் அவுட் பிரேக் ஆகி வெளியே வர மாதிரி இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார் அவர்.
Muthukumaran அவருடைய பேச்சு திறமையை வச்சு நல்லா விளையாடினாரு. அவருடைய அந்த அந்த பேச்சு திறமையால அண்ட் அவருடைய அந்த கேம் பிளானிங் அதெல்லாம் நல்லா இருக்கும். அந்த அவர் விளையாடுறதே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த சீசன் ஃபுல்லாகவே நல்லா இருந்தது. அதனாலேயே அவர் அந்த டைட்டில் வின்னர் வந்து டிசர்வாக இருப்பார்.
சௌந்தர்யோட ரன்னர் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சௌந்தர்யா அவங்க வெறும் எக்ஸ்பிரஷனால தான் ரன்னராக வந்தாங்க. மற்றபடி விஷால் வந்திருக்கலாம் ரன்னரா. அவங்க வந்தது அவ்வளவும் ஒன்றும் ஏற்றுக்க முடியாது தான்.
எலிமினேட் ஆன கண்டஸ்டன்ட்ல இவங்க ஃபைனல் வந்திருக்கலாம்னு யார் நினைக்கிறீங்க?
அதான் Deepak வந்திருக்கலாம். அவர் வந்து அவருடைய ஏஜை வச்சே நல்லா, அவர் ஏஜுக்காகவே மோஸ்ட்டாக அவர் வந்து ஏஜ் இருந்தாலும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார் அவர். அந்த மாஸ்டர் பிளானிங் அதெல்லாம் நல்லா பண்ணியிருந்தார் அவர். அந்த கேம் வந்து நல்லா ஒரு ஒரு இதுவாக விளையாடிருந்தார். ஒரு வேகமாக நல்லா இருக்கும் அவர் விளையாடினது. அவர் பிளானிங் பண்ணது நல்லா இருக்கும். அந்த கேம் ஃபுல்லாகவே நல்லா விளையாடினாரு. அதனாலேயே அவருக்கு வேணா கொடுத்துருக்கலாம், அவர் டிசர்வ் பண்ணியிருக்கலாம் அது.
அவர் கரெக்டாக விளையாடினாரு. அவருடைய கேம் அவர் கரெக்டாக விளையாடினாரு.
ஸோ வின் பண்ண டிசர்வா?
ம், ஓகே தான்.
ஓகே. சௌந்தர்யா ரன்னரா வந்தாங்களா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சௌந்தர்யா क्या बोलना? சௌந்தர்யா விளையாடல, எதுவுமே பண்ணல அவங்க. அவங்க அந்த எது சொல்றது,
Vishal ஆகுல் தான்.
ரியாக்ஷன் மட்டும்தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க அவ்வளவு தூரம் வந்ததே அவங்க பெரிய விஷயமா இருக்கு. Muthukumaran வந்தது கரெக்டா இருக்கு, ஓகே தான்.
நிறைய பேர் வந்து எலிமினேட் ஆயிட்டு போட்டாங்க மத்த கண்டஸ்டன்ட். அவங்கள வந்து இவங்க ஃபைனல்ல வந்திருக்கலாம்னு யார் நினைக்கிறீங்க?
Deepak வந்திருக்கு.
எதனால?
Deepak அவருடைய கேம் நல்லா விளையாடினாரு.
அவருக்கு வந்து நல்ல கிராஸ்பிங் ஸ்கில் இருந்துச்சு. ப்ளஸ் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாகவே ப்ளே பண்ணார் கேமை. அண்ட் சண்டை அவ்வளோ பெருசாக போடலை. ஸோ டிசர்விங் தான் நினைக்கிறேன்.
சௌந்தர்யா ரன்னரை பத்தி?
ஆக்சுவலி அவங்க வின்னராக வந்திருக்கலாம் எனக்கு இது பண்ண வரைக்கும். பட் ரன்னராக இருந்தது ஓகே. அவங்களுமே டிசர்விங் தான் ரன்னராக வந்ததுக்கு.
எலிமினேட் ஆன போன கண்டஸ்டன்ட்ல இவங்க ஃபைனல்ல இருந்திருக்கலாம்னு யாரு தோணுச்சு?
ஜாக்லின் இருந்திருக்கலாம்.
எதனால?
அவங்க நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. பட் அந்த 2 செகண்ட்ஸில் வந்துட்டு அவங்களே அதை அறியாமல் லேட் ஆயிடுறதால அவங்க தோத்தாங்க.
Is really deserve.
எதனால?
He had played
கொஞ்சம் சவுண்டடா.
ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து நிறையா நல்லா ப்ளே பண்ணார். ப்ளஸ் அவரோட தமிழ் ஸ்கில்ஸும் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. சௌந்தர்யா ரன்னரா வந்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க வெறும் க்யூட்டாக வந்து ரன்னர் அப்பாக வந்திருக்கிறதால அவ்வளவா டிசர்வ் இல்லை.
ஃபைனல்ல வந்து இந்த கண்டஸ்டன்ட் வந்திருக்கலான்ட்டு எலிமினேட் ஆன போனவங்கள யார் நினைக்கிறீங்க?
Jacqueline.
Deserving and well talented guy. So happy for his winning.
Okay. Soundarya ரன்னரா வந்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
Soundarya runner up வந்ததுக்கு பதிலாக Deepak வந்திருக்கலாம். If not Jacqueline வந்திருந்தா கூட ஓகேவா இருந்திருக்கும். ஏன்னா நல்ல ஒரு காம்படிட்டிவ் ஸ்பிரிட் இருந்துச்சு. Soundarya is cute enough, அவ்வளோதான். Nothing much about her.
ஃபைனல் வந்து நிறைய கண்டஸ்டன்ட் எலிமினேட் ஆகி போனவங்கள இவங்க ஃபைனல்ல இருந்திருக்கலாம்.
That's what Deepak வந்திருக்கலாம். ஏன்னா அவருக்கு நல்ல ஒரு குவாலிட்டி இருந்த மாதிரி இருந்துச்சு by character and நிறைய இப்படி தான் இருக்கணும், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கும் போது that was good.
Deserve தான் அவர், டிசர்வ் தான்.
எதனால கொஞ்சம் சத்தமா?
அவர் கொஞ்சம் டிசர்வ் தான். ஆனால் சௌந்தர்யா இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
சௌந்தர்யா வின் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமா?
ஆ.
ஓகே. இப்போ எலிமினேட் ஆன போனாங்க இல்லையா, அவங்கள இவங்க ஃபைனல்ல வந்திருக்கலாம் அப்படின்னு யார் நினைக்கிறீங்க?
ஆ. சாச்சனா வந்து.
சாச்சனா பிடிக்குமா?
ஆ.
எதனால?
இல்லை, கொஞ்சம் எக்ஸ்பிரஷன்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
தெரிஞ்சிருச்சு. ஓகே.
ஆ.
Muthukumaran Win பண்ணலாம். பட் எனக்கு சத்யா பிடிக்கும், அதனால அவர் வின் பண்ணியிருக்கலாம்.
சத்யா எதனால பிடிச்சிருந்தது?
அவர் ஒரு பாடி பில்டர்ன்றதுனால பிடிச்சிருக்கு.
எலிமினேட் ஆகி போனவங்கல்ல, சே இவங்க ஃபைனல்ல இருந்திருக்கலாம் அப்படின்னு யாரு நினைச்சீங்க?
Deepak.
எதிர்பார்த்தேன். Muthukumaran வந்து பாசம் எல்லாமே இருக்கு Muthukumaran கிட்ட. அவர் இது நிற்கணும், வாழணும், நல்லா வாழணும்னு அப்படி சொல்லியிருக்கார் Muthukumaran.
அவர் வின் பண்ணது பிடிச்சிருந்ததா?
நல்லா புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நல்லா நல்லா சந்தோஷமாக இருந்தார், நல்லா இது பண்ணார். நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் Muthukumaran ஜெயிச்சதை. அதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலியே ஹாப்பியாக இருந்துச்சு Muthukumaran ஜெயிச்சது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணன் ரொம்ப சந்தோஷப்பட்டான் Muthukumaran ஜெயிச்சதால. அவன் Muthukumaran ஃபேனு, நல்லா ஃபேனு. அதனால தான் Muthukumaran கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டோம் Muthukumaran தான் ஜெயிக்கணும். அதே மாதிரி Muthukumaran ஜெயிச்சிட்டாரு.
ஓகேப்பா. இப்ப 5 பேர் ஃபைனல்ல இருந்தாங்க இல்லையா, நிறைய பேர் வந்து எலிமினேட் ஆயிட்டு போயிட்டாங்க. அவங்கள வந்து சே இவங்க ஃபைனல்ல இருந்திருக்கலாம் அப்படின்னு எந்த கண்டஸ்டன்ட் நினைச்சீங்க?
Deepak இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா Deepak வந்து புத்திசாலியான இது, நல்ல திறமையான ஆள். ஆனால் Deepak இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அவர் கொடுத்தது கரெக்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு கொடுத்தது ஓகே.
எதனால
அவருக்கு வந்து நிறைய ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிருக்காரு, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிருக்காரு. நல்லாவும் கேம் விளையாடிருக்காரு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அவ்வளோதான். அடுத்தவங்களுக்கு எப்படின்னு தெரியாது.
இவங்க ஃபைனல்ல இருந்திருக்கலாம் அப்படின்னு யார் நினைக்கிறீங்க?
அவங்க வந்து அந்த Manjari ன் ஜாக்லின் அவங்க தான். அவங்க இருந்திருக்கலாம், ஜாக்லின் இருந்திருக்கலாம். அவங்க இருந்திருந்தா ஓகே.
இல்லை, Deepak வந்திருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. Deepak நல்லா ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நல்லா விளையாடினாங்க.
Deepak எதனால பிடிச்சிருக்கு?
பிடிக்கிறது இல்லை, அவன் தான் ஸ்டார்டிங்லேருந்து நேர்மையாக விளையாடினான். கரெக்டாக விளையாடினார். அவர் கட் அண்ட் ரைட்டாக பேசினார். கேப்டன் டாஸ்க்லேருந்து உள்ளே இருக்கிறவங்ககிட்டேருந்து எந்த பாகுபட்சமும் பார்க்கல. கட் அண்ட் ரைட்டாக எல்லாத்துக்கும் பேசினான். இந்த ஃபைனலில் கூட Manjari வந்திருக்கலாம், Arun வந்திருக்கலாம், அவங்களாம் இருந்திருக்கலாம். பவித்ராலாம் ஒன்றுமே பண்ணல. பவித்ரா இருந்தது, அப்புறம் என்னது இன்னும் 2-3 அவங்களாம் வேஸ்ட்டு, அவங்களாம் ஒன்றுமே பண்ணல. Deepak வந்திருக்கலாம், Muthukumaran, Manjari, அப்புறம் Arun, Vishal, இவங்க தான் 5 பேர் இருந்திருக்கலாம் ஃபைனலில்.
ரன்னரா சௌந்தர்யா வந்தாங்களா? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சௌந்தர்யா சுத்தம், சௌந்தர்யா ஒன்றுமே பண்ணல. சௌந்தர்யா பவித்ராலாம் வந்தது இது. அதுக்கு Arun நல்லா விளையாடினான், ஜெஃப்ரி விளையாடினா, விஷால் விளையாடினா, அவங்களாம் ஃபைனலில் வந்து இல்லவே இல்லை.
விஷால் ஃபைனல்ல இருந்தார்ல?
இருந்தார், லாஸ்ட்டாக வெளியே போயிட்டாங்களே, ரன்னர் அப் கூட வரலையே. சௌந்தர்யாவோட விஷாலே வந்திருக்கலாம் ரன்னர் அப்பா, நாங்கள் அதுதான் எதிர்பார்த்தோம். சௌந்தர்யாவோட விஷால் எவ்வளோ பரவாயில்ல, சௌந்தர்யா ஒன்றுமே பண்ணல, சைலண்ட்டாக இருந்து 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 எல்லாரையும் கலாய்ச்சிட்டு தான் போச்சு. அது அவ்வளோ விளையாடின மாதிரி தெரியல. ஜாக்லின் இருந்தால் சௌந்தர்யா வந்திருக்காது ரன்னர் அப்பா, ஜாக்லின் தான் வந்திருப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்னென்னா Deepak வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் எனக்கு முத்துக்குமரனோட நல்லா விளையாடுதுன்னு பார்த்தா Deepak தான். எனக்கு தெரிஞ்சு Deepak தான் வின் பண்ணுவார்னு நினச்சிருந்தோம். கடைசியில் என்ன விஜய் டிவி ப்ராப்ளமா இல்லை என்னன்னு தெரியல, மாற்றம் பண்ண மாதிரி. நான் மேக்ஸிமம் எதிர்பார்த்தது Deepak தான் எதிர்பார்த்தேன். வேறு யாருமே அங்கே கரெக்டாக இல்லை. கடைசியில் தான் கரெக்டானாங்க. ஸ்டார்டிங்லேருந்து Deepak தான் கரெக்டாக இருந்தார்.
அப்போ Muthukumaran கொடுத்தது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்ல?
ஆமாம் ஆமாம், மேக்ஸிமம்
இவங்க ஃபைனல்ல இருந்திருக்கலாம்ப்பா.
போனவங்க இல்லை, Deepak தான் கரெக்டான இந்த ஃபைனலுக்கு கரெக்டான ஆள் Deepak தான்.
Muthukumaran டிசர்விங் தான். பட் எனக்கு பவித்ரா வரணும் தான் ஆசையா இருந்துச்சு. பரவாயில்ல, Muthukumaran Win பண்ணது எனக்கு ஹாப்பி தான்.
எதனால பவித்ரா பிடிச்சிருந்தது?
அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, அவங்களோட ஹார்ட் ஒர்க் பிடிச்சிருந்தது. அண்ட் சீரியல்ல பார்க்கும்போது எனக்கு அவங்க ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க வின் பண்ணணும்னு நினைச்சேன் நான்.
போனவங்கள சரி இவங்க ஃபைனல்ல இருந்திருக்கலாம்.
தர்ஷிகா இருந்திருக்கலாம், விஷால் இல்லாம தர்ஷிகா இருந்திருக்கலாம்.
நல்லா இருந்தது ப்ரோக்ராம், நல்லா இருந்தது. அவருக்கு கிடைச்சதுனால எங்களுக்கு ஒன்றும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது அவரோட நடந்தது நல்லா இருந்துச்சு. அதனால முத்துக்குமார் சார் கிடைச்சது okay, not bad, okay.
Eliminate ஆன போனவங்கள இவங்க இந்த ஃபைனல்ல இருந்திருக்கலாம் அப்படின்னு யாரு நினைச்சீங்க?
ஜாக்லின் நினச்சிட்டு இருந்தேன் நான், அவ வந்திருக்கலாம் எதிர்பார்த்தேன் நான். ஆனால் அவங்க பண்ணதும் நல்லா இருந்துச்சு. ஜாக்கின் நல்லா இருந்தது, அவங்க ஸ்பீச் பிடிச்சிருந்தது.
எந்த சீசன்ல இல்லாம இந்த சீசன்ல மட்டும் bigg boss பணப்பெட்டி ஓடி போயிடுக்கலாம்னு புதுசா வச்சாங்களே, அதனாலதான் ஜாக்லின் எலிமினேட் ஆனாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் அவங்க திடீர் திடீர் அதை சொல்லி ரொம்ப இது வரியடா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பட் அவங்க வந்து அந்த அளவுக்கு வரி பண்ண மாதிரி தெரியல, அது ஒரு ஜாலியா எடுத்துக்கினாங்க.
ஓகே.
பாசிட்டிவா எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, கண்டிப்பா பாசிட்டிவா தான் எடுத்தாங்க.
இல்லை, எனக்கு Muthukumar Win பண்ணதே ரொம்ப நல்லதாக தான் தோணுது. ஏன்னா இப்போ அவர் வந்து ரொம்ப தமிழை பற்றி ரொம்ப பேசுறதால எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் அவர் வந்து எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு பார்க்குறாரு.
வெளியே போனவங்கல்ல இவங்க ஃபைனல்ல இருந்திருக்கலாம் அப்படின்னு யார் தோணுச்சு?
ஜெஃப்ரி சொல்.
ஏன்?
ஏன்னா எனக்கு அவர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், அவர் பேசுறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு வந்து Muthukumaran Win பண்ணது வந்து டிசர்வ்டுன்னு தான் தோணுது. Because அதுக்கு முன்னாடி யாருன்னே தெரியாது. ஆனால் இந்த ஒரு ஷோ மூலமாக Muthukumaran தான் வந்து ஒரு பேச்சாளர் அப்படின்றதையும் தாண்டி ஒரு நல்ல கேம் பிளேயராக பார்த்தேன் நான்.
உங்களை ஃபைனல் ஸ்டேஜ்ல மிஸ் பண்ணோம், இவங்க இருந்திருக்க வேண்டிய ஆளு அப்படின்னு.
ஃபைனலில் எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபர்ஸ்ட் தர்ஷிகா போனது தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப நல்லா ப்ளே ஆன மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்க இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் டஃப் கொடுத்துருப்பாங்களோன்ற மாதிரி அப்புறம் தோண ஆரம்பிச்சிருச்சு.
இல்ல, எல்லாருமே ஆக்சுவலி டிசர்விங் தான். அதுல ரொம்பவே நாங்க எதிர்பார்த்தது பவித்ரா இருந்ததா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு. அவங்க கொஞ்சம் ஃபேர் டீலா விளையாண்ட மாதிரி இருந்துச்சு கேம். எல்லாத்துலயுமே அவங்க கொஞ்சம் அவங்க அவங்களாவே இருந்த மாதிரி ஒரு ஃபீல். அதில் ஒரு ஃபேக்கான ஒரு கேம் அப்படின்னு அதை தாண்டி ரியலா இருந்த மாதிரி ஒரு நல்லா இருந்துச்சு பார்க்க.
ஓகே, ஃபைனல்ல வந்து இந்த கண்டஸ்டன்ட் மிஸ் ஆயிட்டாங்க, இவங்க இருந்திருக்கலாம் நினைக்கிறீங்க?
ஜாக்லின் வந்திருக்கலாம். ஏன்னா ஜாக்லினுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மிக்ஸ்டான ஒரு ரிவ்யூஸ் ஆக்சுவலி வெளியில இருந்தது தான் அது. தோ அவங்க கொஞ்சம் கேம் அப்படி இப்படி விளையாண்டாலும் பட் போல்டாக இருந்தாங்க. ரொம்ப நிறைய விஷயத்துல ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்தாங்க. அதனால யா.
இருக்கலாமா?
இல்லை, Muthukumar வந்தது ஓகே. யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஓகே தான்.
எதனால Muthukumaran
Muthukumaran வந்துங்க எல்லா விஷயமுமே கரெக்டாக பண்ணாப்புல. கொஞ்சம் நாலேஜ் இருக்குது, தமிழ் புலமை, அதுக்காகவே கொடுக்கலாம். தமிழை வந்து வளர்த்துறக்கு வந்து ரொம்ப இது பண்ணார். தமிழ் வந்து ரொம்ப கற்றுட்டு அதை அறிவுபூர்வமாக கொஞ்சம் யூஸ் பண்ணி பண்ணார். அதுக்காகவே கொடுக்கலாம்.
ஃபர்ஸ்ட்லேருந்தே எதிர்பார்த்தது தான். ஸ்டார்டிங்லேருந்தே அவர் வந்து நல்லா கேம் ஸ்ட்ராட்டஜி ஆகட்டும் எல்லாமே நல்லா பிளான் பண்ணி தான் பண்ணியிருந்தார். ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்தே தெரிஞ்ச விஷயந்தான். அவர் டிசர்விங் தான் நினைக்கிறேன்.
ஃபைனல் வந்திருக்கலாம், இவங்க ரன்னரா வந்திருக்கலாம் அப்படின்னு யாரு நினைக்கிறீங்க? டைட்டில் வந்து இந்த
இந்த சீசனில் நான் வந்து ஜாக்லின் சொல்லுவேன். அவங்க ரன்னராக கூட வந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது.